நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க நீங்கள் இந்த பதிவில் பார்க்கறது ஒரு நல்ல பெருங்கூட்டான பழைய வர்க்கத்திற்கு ஒரு கிளீன் உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பால் மயிலை மாடுங்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது மாதம் சினைங்க இன்னும் ஒரு பத்து நாட்களில் கன்று இனிவிடும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க குணத்தில் ஒரு குழந்தை கூட அடியில் வந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரலாமுங்க அந்தளவுக்கு ஒரு நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க நம்ம பதிவுகளை நீங்கள் ரெகுலராக பார்த்தாலே தெரியுங்க நம்ம அனைத்து மாடுகளையும் பழைய வர்க்கம் அப்படின்னு சொல்றது கிடையாதுங்க அதற்கான அங்க லட்சணம் நூற்றுக்கு நூறு சதவீதங்கள் இருந்தால் மட்டுமே நம்ம சொல்றோம் நீங்க இந்த மாடு பாருங்க நல்ல பால் மயிலை இல்லைங்க அந்த திருவுகும்பு அமைப்பு பழைய வர்க்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றால் அந்த திருவு அமைப்புங்க நீங்கள் இப்போ நாட்டின மாடுகள் குறிப்பாக காங்கேயம் மாடுகளினுடைய கணக்கெடுப்பு எடுத்தால் ஒரு நூற்றில் இரண்டு மாடுகளுக்கு மட்டுமே இந்த ஒரு பழைய வர்க்க அமைப்பு வருதுங்க என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இதனுடைய பிரீடு வந்து டெட் லைனுக்கு போயிடுச்சுங்க ஆரம்ப காலத்தில் கோட்டை என்கிற ஊரில் ஒரு சமஸ்தானத்தில் வந்து அவங்க இந்த மாடுகளை வாங்கி வளர்த்து சேகரித்து ஒரு பிரீடு உருவாக்குனாங்க இப்போ வந்து இது ஒரு எக்ஸ்டென்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க ஸோ இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க கொண்டு போய் நம்ம நிச்சயமாக ஒரு பத்து வீட்டுக்கு சேர்த்து வச்சுக்கலாமுங்க மாடு அந்தளவுக்கு நல்ல தெளிவான மாடு ஒரு மாடு வைத்திருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தனித்துவமான மாடாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க குணத்தில் நல்ல ஸ்டார் குவாலிட்டிங்க அழகிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷோக்கு நிறுத்தினீங்கன்னா அனைவரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பால் மயிலை கலரில் நல்ல ஒரு திமிழேற்றமான மாடுங்க கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமாங்க நன்றி வணக்கம்